நீ பெண்ணுக்கு சுதந்திரம் தந்துவிட்டால் அதை அவள் நிச்சயம் தவறாக பயன்படுத்துவாள் என்று நான் சொல்லவில்லை. மனு தர்மம் விதி எண் 164 சொல்கிறது. இதை தான் பார்ப்பனர்கள் நம்மை கடைபிடிக்க சொல்கிறார்கள். இதை கடைபிடித்து இதன்படி வாழ்ந்திருந்தால் இன்றைக்கு நமக்கு நிதி தர முடியாது என்கிறாரே நிர்மலா சீதாராமன் அவர்கள். இந்த கோட்பாட்டினால் அவர் அந்த உயரத்தை அடைந்திருக்க முடியுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது திராவிட கோட்பாடை வைத்து படித்து பட்டம் பெற்றுவிட்டு இன்று தமிழகத்தில் இருந்து நிதி அமைச்சராக வந்திருக்கிறார். ஆனால் இந்த வர்ணாசிரம கோட்பாடை வைத்துக் கொண்டு உங்களால் இந்த நிலைக்கு அடைந்திருக்க முடியுமா, நிதியமைச்சர் என்ற நிலைக்கு? இதையெல்லாம் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். சமகாலத்து பெண்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு 25 ஆண்டு காலம் முன்பு என் தாயாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவரை பார்த்ததனால் எங்க வீட்டில் அப்போதெல்லாம் டிவிலாம் கிடையாதுங்க. அதாவது பக்கத்து வீட்டுக்கு தான் போய் டிவி பார்க்கணும். ஏன்னா எங்க அப்பா வந்து சைக்கிள் கடை வச்சிருந்தாரு. நாங்க 2005க்கு அப்புறம் தான் ஓரளவு படிப்படியா மேல வரோம் எங்க குடும்பம்லாம். அதற்கு முன்னாடி வர எங்க வீட்டுலலாம் டிவிலாம் கிடையாது. எங்க அம்மா பக்கத்து வீட்டுக்கு போய் டிவி பார்ப்பாங்க. நானே என்னைக்குன்னா எதனா பார்க்கணும்னா கூட பக்கத்து வீடு, அதாவது நாங்கள் அப்போ குரோம்பேட்டையில் இருந்தோம். அந்த குரோம்பேட்டையில் சீதா ஆண்டின்னு ஒருத்தங்க, அவங்க வீட்டில் தான் போய் டிவி பார்ப்போம். ஆனால் 2006 வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கி பெண்களுக்கான உரிமையை, சுயமரியாதையை காத்து தந்தவர் தலைவர் முத்தமிழர் தலைவர் அவர்கள். அதன் பின்பு அவர்களின் சுயமரியாதையை காத்தினோம். பெண்கள் நாட்டு நலனை அறிந்து கொள்ளவும் தான் அந்த வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்பட்டது. திராவிட மாடல் என்பது ஒரு பொய்யான மாடல், அதை வந்து வச்சுட்டு எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தரேன். அது பொய்யா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை சார்ந்த ஒரு மலைவாழ் குடும்பம். அந்த மலைவாழ் குடும்பம் தங்களின் பிழைப்புக்காக திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைக்கு செல்கிறது. அங்கிருந்து அந்த பெண், அதாவது அந்த குடும்பத்தில் ஒரு தந்தை, தாய், ஒரு பெண். அந்த தாயினுடைய மன உறுதினால் அந்த பெண்ணை தினமும் 25 கிலோமீட்டர் தூரம் பள்ளிக்கு அனுப்பி வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதன் பிறகு அவர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் உள்ஒதுக்கீடில் அவர் படித்து பட்டம் பெற்றுவிட்டு தமிழக தேர்வாணையம் மூலம் மாவட்ட உரிமை நீதிபதிக்கான தேர்வை எழுதினார். தேர்ச்சியும் பெற்றுவிட்டார். தேர்வர்களின் வரிசையில், தேர்ச்சி பெற்றவர்களின் வரிசையில் இருக்கிறார். அவருக்கு எப்படி தெரியுமா ஆணை வழங்கப்படுகிறது? தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணியிடங்களில் முன்னுரிமை. அதன் வழியே அவர் மாவட்ட உரிமையில் நீதிபதியாக ஆயிருக்கிறார். ஒரு தாழ்த்தப்பட்ட, இது யார் கொண்டு வந்த திட்டம்? நம் திராவிட மாடல் நாயகர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்தவன். இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த பெண் தினமும் 25 கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்திருக்கிறார். அதில் அவருக்கு பயன்பட்டது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இலவச பஸ் பாஸ். அவர் பள்ளி படிக்க அவருக்கு பயன்பட்டது இலவச கல்வி. அவர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் படிக்க அவர் பயன்பட்டது அருந்ததிற்கான உள் ஒதுக்கீடு. இன்று அதன் பிறகு அவர் இன்று பணி ஆணையினை பெறுகிறார். அந்த பணி ஆணைக்கு நம் தளபதி அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் ஆணை. இங்கு எங்கு திராவிட மாடல் உங்களை ஏமாற்றியது? இப்படி பொய்யான மாடல்கள் பல இருக்கலாம். திராவிட மாடல் என்றுமே சமூக நீதியும் சமத்துவத்தையும் நிலைநிறுத்துவதில் மட்டுமே தான் இருக்கும். இங்கு உங்களின் மோடி மஸ்தான் வேலை என்னை போன்ற திராவிட இயக்க போராளிகள் இருக்கும் வரை செல்லாது. எனக்கு வழங்கப்பட்ட தலைப்போ பெண்மையை போற்றுவோம்.
அதற்கு முன்னால் நான் இங்கு சில சொல்ல வேண்டியுள்ளது. இங்கு வருகை தந்திருக்கும் உங்களை எல்லாம் பார்த்தால் அறிவார்ந்த சமூகம் என்று சொல்வதா, அல்லது தலைக்கணம் இல்லாதோர் என்று சொல்வதா, அல்லது சமுதாயத்தை மாற்ற முற்படுகிறவர்களில் முதன்மையானவர்கள் என்று சொல்வதா, அல்லது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உள்ளோர்கள் என்று சொல்வதா என்று நான் சிந்தித்து பார்க்கையில் என் ஆழ் மனதில் தோன்றியதெல்லாம் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே எனும் சொல்தான். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், மற்ற கட்சிகளிலெல்லாம் இது போன்ற ஒற்றுமையை பார்த்திட முடியாது, இது போன்ற சமூக நீதியை சமத்துவத்தை நிலைநிறுத்திட முடியாது. ஒரு மாதத்திற்கு முன்பு எங்கோ பம்மலில் ஒரு மூலையில் இருந்த நான் என்னை அழைத்து வந்து இந்த மேடையில் உரையாற்ற வைக்கிறார்கள் என்றால் அதற்கு கழக நிர்வாகிகள் இத்தனை பேரும், மாணவ செல்வங்கள், மாணவ மாணவியர்கள் இத்தனை பேரும் மற்றும் பொதுமக்களாகிய நீங்களும் ஆதரவு தருகிறீர்கள் என்றால் அது திமுக தொண்டர்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் திமுகவானது ஊழியர் கூட்டம் அல்ல, தொண்டுள்ளம் கொண்ட தொண்டர்கள் கூட்டம். இதை தொடர்ந்து என் உரையை தொடர்கிறேன். பெண்மையை போற்றுவோம் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் ஏன் பெண்மையை போற்ற வேண்டும்? அண்ணா, பெரியார், கலைஞர் இவர்களின் கடும் போராட்டங்களுக்கு முன்பு வரை பெண்ணினம் சந்தித்த சிக்கல்கள், இடைஞ்சல்கள், அவர்களுக்கு இருந்த இழிவான நிலை என்ன என்பதை நாம் உணர்ந்தால்தான் பெண்கள் இவர்களின் போராட்டங்களுக்கு பிறகு இன்று அடைந்திருக்கும் கம்பீரமான உயரம் என்னவென்று நமக்கு புரியும். பெண்ணினம் என்பது ஆண்களைப் போல இடைஞ்சல்கள் இல்லாமல் எளிமையாக வளர்ந்த இனம் அல்ல. திட்டமிடப்பட்டு கடற்வழி உட்புகுந்த ஆரியர்களின் சூழ்ச்சியால் அடிமையாக்கப்பட்டவை. முன்பு காலங்களில் எல்லாம் கல்வி அறிவோடு இருந்த தமிழ் சமூகம் ஆரியர்களின் சூழ்ச்சியால் கல்வி பறிக்கப்பட்டு அடிமைகளாகவும் ஒப்பந்த கூலிகளாகவும் மாற்றப்பட்டனர். போர் திறன் மிக்க தமிழர் படைகளால் பரந்த பேரரசுகளை நிறுவிய மன்னர்கள் வானுயர்ந்த கோவில்களையும் கோபுரங்களையும் கட்டினர். ஆனால் பிற்காலத்தில் எந்த காலத்தில் அதே கோவில்களில் தமிழும் தமிழர்களும் புறக்கணிக்கப்பட்டனரோ அதே காலகட்டத்தில் அதே கூட்டத்தினரால் தான் பெண்களின் கல்வி உரிமையும் பெண்களின் அடிப்படை உரிமைகளும் பறிக்கப்பட்டு பெண்கள் அடிமைகளாக்கப்பட்டனர். பழங்கால வரலாறு பேசுபவர்கள் இடைக்கால வரலாறுகளை மறைக்கிறார்கள். இடைக்கால இடைஞ்சல்களை உடைத்ததுதான் திராவிட இயக்கத்தின் சிந்தனை. அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் சாதனை. 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பரந்து விரிந்து கிடந்த ஆணாதிக்கம் பெண்களை சாஸ்திரங்களையும் வர்ணாசிரமத்தையும் கடவுளையும் காட்டி அடக்கி ஒடுக்கி வைத்திருந்தது. இதையெல்லாம் வேறறுக்கவே அடித்து நொறுக்கவே தான் தந்தை பெரியார் அவர்கள் 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க மாநாட்டில் பெண்ணுரிமைக்காக பல்வேறு தீர்மானங்களை கொண்டு வருகிறார். பெண்களுக்கு கல்வி உரிமை வேண்டும், பெண்களின் திருமண வயதை உயர்த்துதல், பெண்களுக்கு சொத்தில் உரிமை, விதவை மறுமணம் மற்றும் தேவதாசி முறை ஒழிப்பு போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் அதில் பெரியார் முதலில் கையில் எடுத்தது விதவை மறுமணம்.
சக உணர்வாளர்களே, விதவை மறுமணம் என்றால் இந்த இப்பொழுது இருக்கிற போது 25-30 வயதுடையவர்களாக இருப்பவர்கள் அல்ல, ஓரிரு குழந்தைகளை பெற்றவர்களாக இருப்பவர்கள் அல்ல. வெர்ஜின் விடோ ரீமேரேஜ், அதாவது கன்னித்தன்மை மாறாத விதவைகள் மறுமணம். இதை நன்றாக கவனியுங்கள். கன்னித்தன்மை மாறாத விதவை மறுமணம். இதில் இருந்த குழந்தைகளின் என் வயதை நான் படித்தது முதல் இதன் தாக்கம் பல நாட்கள் என்னுள் இருந்தது. அதில் இருந்தவர்களில் 75% பேர் 1 வயது முதல் 15 வயதுடைய குழந்தைகள். நன்றாக சிந்தித்து பாருங்கள், 1 வயது முதல் 15 வயதுடைய குழந்தைக்கு திருமணமாகி அந்த குழந்தை விதவையாக இருக்கிறது. அந்த குழந்தைக்கு திருமணம் என்றால் என்ன தெரியும்? 3-4 வயது குழந்தைக்கு விளையாட்டை தவிர வேறு என்ன தெரியும்? இந்த சூழ்நிலையில் திருமணம் என்னும் கயிற்றினால் பிணித்து குடும்பம் எனும் குழியில் தள்ளி கணவன் எனும் விலங்கனையா காவலாளியிடம் ஒப்படைத்து வைத்திருந்தார்கள். இதில் கணவன் இருந்துவிட்டால் மொட்டையடித்து அருவருப்பாக்குவது, அவர்களின் வண்ண ஆடைகளை பறித்து கொண்டு வெள்ளை ஆடையை உடுத்த சொல்வது, அவர்களின் அணிகலன்களை பறித்து கொண்டு உடமையற்றோராக்குவது, இப்படி சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் சொல்லி பெண் இனத்தை அழிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் ஈடுபட்டதுதான் வர்ணாசிரமம். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார். இதில் அதை பெரும்பாலும் முன்பெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் 100 வருடத்திற்கு முன்பு பெண்களின் ஆயுட்காலம் 40 தான். பெரும்பாலும் 40 வயதில் பெண்கள் இறந்து விடுவார்கள். சராசரி பெண்களின் வயதே 23ஆகத்தான் இருந்தது. இதைத்தான் இதற்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால் உடல் பருவமடையாத காலத்தில் பிள்ளை பெறுவதுதான் அதற்கான முக்கிய காரணம். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் மாற்றச் சொன்னார். பெண்களின் திருமண வயதை அதிகப்படுத்த சொன்னார். இதை செய்யாதவர்கள் பெண்ணினத்தை அழிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் எதிர்த்தார் தந்தை பெரியார் அவர்கள். பெண்ணின் திருமண வயதை அதிகப்படுத்த சொன்னால், ஆனால் வர்ணாசிரமத்தை கடைபிடிப்பவர்கள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆகவே தான் இந்து மத கொள்கையிலே காட்டுமிராண்டித்தனம் என்கிறார். வேறு என்ன செய்வார்? இதற்கும் ஒரு படி மேலாக அக்குழந்தைக்கு மறுமணத்தை பற்றி சிந்திக்காததை பற்றி அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்றார் தெரியுங்களா? அதாவது அவரால் அதோடைய ஏக்கத்தை தாங்க முடியல. அந்த பெண்ணுடைய வழி அவர் வழியா நினைக்கிறாரு. அவர் சொல்றாரு, யோ ஆடு மாடுலாம் தொழுவத்தில் கட்டுறீங்க, அதுக்கு முதுகில் அரிப்பெடுத்தா தேய்ச்சிக்கிறதுக்கு ஒரு கல்லை நட தெரிஞ்ச உங்க புத்திக்கு ஒரு பெண்ணு விதவையாயிட்டா அவளுக்கு மறுமணம் செஞ்சு அவ சக இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ள ஒரு துணை வேண்டாமா என்று கதறியவர் தந்தை பெரியார் அவர்கள். இதை சிந்திக்க அன்று ஆகவே தான் இந்து மத கொள்கையை பார்த்து காட்டு மிராண்டிகள் என்கிறார். வேற என்ன செய்வார் அவர்? இப்படிப்பட்ட வர்ணாசிரம கோட்பாடை வைத்துக்கொண்டு அட்டூழியம் அநியாயம் செய்யும் இந்து மத கொள்கையிலே காட்டு மிராண்டித்தனம் என்று தான் சொல்லுவார். இதற்கெல்லாம் அடுத்தபடிதான் தேவதாசி ஒழிப்பு முறை. இதில் அதாவது அந்த தேவதாசி ஒழிப்பு முறை என்பது ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. திருமணம் செய்து கொள்ள நினைத்தாலும் அதற்கு உரிமை கிடையாது. அதற்கு மாறாக அவர்களை கோவிலுக்கு பொட்டு கட்டி அனுப்பிவிடுவார்கள். அதாவது அங்கு போய் அவர்கள் கோவில் பராமரிப்பை பார்க்க வேண்டும், கோவில்களில் நடக்கும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். இதை தவிர அவர்களுக்கு முக்கிய வேலை என்ன தெரியுமா? இதை சொல்லவே அருவருப்பாக இருக்கிறது. அங்கு இருக்கும் மேல் ஜாதிக்காரர்களும் பூசாரிகளின் இச்சை தீர்ப்பவர்களாக இருந்தார்கள். இதைத்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எதிர்த்தார். கடுமையாக இதற்காக போராடினார். பெரியார் அவர்களை சந்தித்து பெரியார் அவர்களின் ஆலோசனை பேரில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அப்போது சட்டமன்ற உறுப்பினர், அவர்களை சந்தித்து முறையை ஒழிப்பதற்கான ஆலோசனை கேட்டார். அதன் பிறகு அவர் சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அந்த முறை ஒழிக்கப்பட்டது. அப்ப எந்த பெண் எந்த குலத்தில் பிறந்தால், எந்த தேவதாசி குலத்தில் பிறந்தால் பெண்ணுக்கு திருமணம் கிடையாது என்றார்களோ, அதே மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேரில் 1989ஆம் ஆண்டு திருமண உதவி திட்டத்தை கொண்டு வந்தவர் நம் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். இதன் பின் மனு தர்மம். மனு தர்மம் என்பது என்ன? இதையெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இங்கு இளைஞர்கள் இருக்கிறீர்கள். திராவிடம் என்ன செய்தது என்று அனைவரும் கேட்கிறார்கள். அதுதான் சொல்ல, மனு தர்மம் என்ன சொல்கிறது என்று பாருங்கள். அதாவது பெண் விபச்சாரத்தில் நாட்டம் உள்ளவள். பெண்ணை காவலில் வைத்திருந்தால் மட்டுமே அவளை கட்டுப்படுத்தி வைக்க முடியும். நீ பெண்ணுக்கு சுதந்திரம் தந்துவிட்டால் அதை அவள் நிச்சயம் தவறாக பயன்படுத்துவாள் என்று நான் சொல்லவில்லை. மனு தர்மம் விதி எண் 164 சொல்கிறது. இதை தான் பார்ப்பனர்கள் நம்மை கடைபிடிக்க சொல்கிறார்கள். இதைத்தான் ஒழித்தால், இதற்கு தான் நேற்று போராட்டம் நடந்தது, இந்த வர்ணாசிரம கோட்பாட்டை கடைபிடிக்க. இதை கடைபிடித்திருந்தால், நான் ஒன்று கேட்கிறேன், இதை கடைபிடித்து இதன்படி வாழ்ந்திருந்தால் இன்றைக்கு நமக்கு நிதி தர முடியாது என்கிறாரே நிர்மலா சீதாராமன் அவர்கள், இந்த கோட்பாட்டினால் அவர் அந்த உயரத்தை அடைந்திருக்க முடியுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது திராவிட கோட்பாடை வைத்து படித்து பட்டம் பெற்றுவிட்டு இன்று தமிழகத்தில் இருந்து நிதி அமைச்சராக வந்திருக்கிறார். ஆனால் இந்த வர்ணாசிரம கோட்பாடை வைத்துக்கொண்டு உங்களால் இந்த நிலைக்கு அடைந்திருக்க முடியுமா, நிதியமைச்சர் என்ற நிலைக்கு? இதையெல்லாம் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். நாமும் வர்ணாசிரமத்தை மனு தர்மத்தை நமக்கே தெரியாமல் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் மத பண்டிகைகளை பெரியார் வெறுக்க சொன்னார், ஏன் அதை கடைபிடிக்காதீர்கள் என்றால் அதன் வழியாகத்தான் நாம் நமக்கே தெரியாமல் மனு தர்மத்தையும் வர்ணாசிரமத்தையும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் அதை வேண்டாம் என்று கூறினார். இவற்றிற்கெல்லாம் இப்படி இடைஞ்சல்களை, பல்வேறு இடைஞ்சல்களை தாண்டி வந்த பெண்ணினம் பிறகு பெரியாரும் இவர் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் கடும் போராட்டங்களுக்கு பின்னால் அவர்களின் தீட்டிய திட்டங்களினால்தான் இன்று கம்பீரமாக வீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது அண்ணாவும் கலைஞரும் வாய் வார்த்தைக்காக சொல்லிவிடவில்லை இது பெரியாரின் ஆட்சி என்று. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் அதை நிரூபித்து காட்டின. பெரியாரின் கோட்பாட்டின் அடிப்படையில் அண்ணா உரம் சேர்த்தார்கள். இதன் தொடர்ச்சியாகவே கலைஞரும் செயல்பட்டார். இன்று நம் திராவிட மாடல் நாயகர் அவர்களும் அதன் வழியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு பல உதாரணம் இருக்கிறது, அதை நான் பின் தருகிறேன். அதாவது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் ஆட்சி பொறுப்பேற்ற ஒவ்வொரு முறையும் பெண்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டுவதில் உறுதியாக இருந்தார். அதன் அடிப்படையில் தான் பார்த்தான் இந்தியாவிலேயே முதன் முறையாக, அதாவது உலகிலேயே அமெரிக்காவுக்கு அடுத்தது 1921ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிறுவுவதற்கு முன்பே பெண்களுக்கு வாக்குரிமையை வழங்கிய கட்சி நம் தாய் கட்சியான நீதி கட்சி. இதையெல்லாம் வந்து அதன் பிறகு 1989இல் இந்தியாவிலேயே முதன் முறையாக சொத்தில் ஆண்களைப் போல பெண்களுக்கும் சம பங்கு உண்டு என்பதை சட்டமாக்கினார் தலைவர் கலைஞர் அவர்கள். இவைகள் மட்டுமல்ல, விதவை மறுமணத்திற்காக கடுமையாக போராடி பல இன்னல்களையும் சந்தித்து இறுதி வரை கொள்கை பிடிப்போடு வாழ்ந்த டாக்டர் எஸ் தருமாம்பாள் அவர்களின் பெயரில் விதவை மறுமணத்திற்கான நிதியுதவியை வழங்கினார். இப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் 1990இல் அரசு பணியிடங்களில் 30% இடஒதுக்கீடை பெண்களுக்கு வழங்கினார். 1996இல் உள்ளாட்சி தேர்தலில் 33% இடஒதுக்கீடை வழங்கினார். 1997இல் அறங்காவலர் குழு, மன்னிக்க வேண்டும், 1997இல் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர்களை பெண்களாகவே நியமித்தார். அதே தொடர்ச்சியாக பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறையில் ஒருவர் பெண் ஒருவர் நிச்சயம் இடம்பெற வேண்டுகிற என்ற சட்டம் 1997இல் கொண்டு வந்தார். இதன் பிறகு 2006ஆம் ஆண்டில் ஆட்சி பொறுப்பேற்ற நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களின் உடல் நலனை கருத்தில் கொண்டு பெண்களின் பாதுகாக்கும் வகையில் இலவச எரிவாயு இணைப்புடன் கூடிய எரிவாயு அடுப்புகளை வழங்கினார். இதன் தொடர்ச்சியாகவே பெண்கள், அதாவது இப்போ சமகாலத்து பெண்களுக்கு தெரியாது, ஆனால் ஒரு 25 ஆண்டு காலம் முன்பு என் தாயாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவரை பார்த்ததுனால் எங்கள் வீட்டில் அப்போதெல்லாம் டிவிலாம் கிடையாதுங்க. அதாவது பக்கத்து வீட்டுக்கு தான் போய் டிவி பார்க்கணும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தார். நாங்கள் 2005க்கு அப்புறம் தான் ஓரளவு படிப்படியாக மேலே வரோம் எங்கள் குடும்பம்லாம். அதற்கு முன்னாடி வர எங்கள் வீட்டிலலாம் டிவிலாம் கிடையாது. எங்கள் அம்மா பக்கத்து வீட்டுக்கு போய் டிவி பார்ப்பாங்க. நானே என்றைக்குன்னா எதனா பார்க்கணுன்னா கூட பக்கத்து வீடு, அதாவது நாங்கள் அப்போ குரோம்பேட்டையில் இருந்தோம். அந்த குரோம்பேட்டையில் சீதா ஆண்டின்னு ஒருத்தங்க, அவங்க வீட்டில் தான் போய் டிவி பார்ப்போம். ஆனால் 2006 வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கி பெண்களுக்கான உரிமையை சுயமரியாதையை காத்து தந்தவர் நமது தலைவர் முத்தமிழர் தலைவர் அவர்கள். அதன் பின்பு அவர்களின் சுயமரியாதையை காத்தினோம். பெண்கள் நாட்டு நலனை அறிந்து கொள்ளவும் தான் அந்த வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்பட்டது.
இவைகள் மட்டுமல்ல, அதன் பிறகு ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு இலவச கல்வி, மாணவ மாணவியருக்கு இலவச பஸ் பாஸ், இதே தொடர்ச்சியாகவே கலைஞர் அவர்கள் எந்த வழியில் செயல்பட்டாரோ அவர்களின் கொள்கை தளபதியாக நம் திராவிட மாடல் நாயகர் அவர்களும் அதே வழியில் தான் சாட்டையை சுழற்றி கொண்டிருக்கிறார். நீங்கள் அதற்கான பெண்கள் யாரிடமும் கையேந்தும் நிலை ஒரு நாளும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. பெண்கள் யாரையும் சார்ந்து வாழ்ந்திடக் கூடாது என்பதற்காகத்தான் மகளிர் விடியல் பயணம். இப்படி கல்லூரி மாணவ மாணவிகள் தாங்கள் படிப்பு செலவிற்கோ தாங்கள் ஒரு புத்தகம் வாங்க வேண்டும் என்றாலோ யாரையோ சார்ந்து வாழ்ந்திடக்கூடாது, அவர்களின் படிப்பு சீர்குலைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் புதுமை பெண் திட்டம் மூலியமாக ரூபாய் மாதம் 1000 வழங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பெண்களை தன் கண்களாக கருதுகிறார் திராவிட மாடல் நாயகர் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், கவனிங்கள். அதாவது வெளியூரிலிருந்து இங்கு சென்னை வந்து படிப்பவர்களாகட்டும், நாம் தமது உள்ளூரிலிருந்து வெளியூர் வந்து ஒரு மாவட்டத்தில் தங்கி மாவட்ட தலைநகரில் தங்கி படிப்பவர்களுக்கு அவர்களின் செலவினங்களை குறைக்கும் வகையிலும் அவர்களை பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையிலும் தோழி விடுதிகள் அமைத்து பெண்களை தன் கண்கள் என்று சொல்லவில்லை, கண்கள் கண் இமை போல் காத்தவர் நம் திராவிட மாடல் நாயகர் அவர்கள். இதை விட மேலாக இதே திராவிட கோட்பாடினால் தமிழ்நாடு வம்சாவழியில் வந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய கமலா ஹாரிஸ் முதல் கொண்டு இந்த அளவிற்கு உயரத்தை பெற்றிருக்கிறார் என்றால் அது பெரியாரின் கோட்பாடு, அண்ணாவின் கோட்பாடு, முத்தமிழர் தலைவர் கலைஞரின் கோட்பாடு. இவ்வாறு பெண்களை இவ்வளவு இடைஞ்சல்களை மீறியும் பெண்ணினம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த பெண்ணினத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பெண்மையை போற்றிக் கொண்டு தான் இருக்கும். ஆட்சிக்கு வரும் ஒவ்வொரு முறையும் பெண்களுக்கான சீரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டு தான் இருக்கும். ரெண்டு இது மட்டும் நான் சொல்லணும், என் கருத்தை பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். என் தலைப்புக்கு அப்பாற்பட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும். அதாவது திராவிட மாடல் என்பது பொய்யா? இங்கே இதை நான் ஏன் அண்ணங்கிட்ட பர்மிஷன் கேட்டு வந்து பேசுகிறேன்னா, இங்கே நிறைய இளைஞர்களும் மாணவிகளும் இருக்கீங்க. திராவிட மாடல் என்பது ஒரு பொய்யான மாடலு, அதை வந்து வச்சுட்டு எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தரேன். அது பொய்யா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை சார்ந்த ஒரு மலைவாழ் குடும்பம். அந்த மலைவாழ் குடும்பம் தங்களின் பிழைப்புக்காக திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைக்கு செல்கிறது. அங்கிருந்து அந்த பெண், அதாவது அந்த குடும்பத்தில் ஒரு தந்தை, தாய், ஒரு பெண். அந்த தாயினுடைய மன உறுதினால் அந்த பெண்ணை தினமும் 25 கிலோமீட்டர் தூரம் பள்ளிக்கு அனுப்பி வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதன் பிறகு அவர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் உள்ஒதுக்கீடில் அவர் படித்து பட்டம் பெற்றுவிட்டு தமிழக தேர்வாணையம் மூலம் மாவட்ட உரிமை நீதிபதிக்கான தேர்வை எழுதினார். தேர்ச்சியும் பெற்றுவிட்டார். தேர்வர்களின் வரிசையில், தேர்ச்சி பெற்றவர்களின் வரிசையில் இருக்கிறார். அவருக்கு எப்படி தெரியுமா ஆணை வழங்கப்படுகிறது? தமிழ் வழி படித்தவர்களுக்கு முன்னுரிமை என்கிற தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணியிடங்களில் முன்னுரிமை. அதன் வழியே அவர் மாவட்ட உரிமையியல் நீதிபதியாக ஆயிருக்கிறார். ஒரு தாழ்த்தப்பட்ட, இது யார் கொண்டு வந்த திட்டம்? நம் திராவிட மாடல் நாயகர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்தவன். இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த பெண் தினமும் 25 கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்திருக்கிறார். அதில் அவருக்கு பயன்பட்டது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இலவச பஸ் பாஸ். அவர் பள்ளி படிக்க அவருக்கு பயன்பட்டது இலவச கல்வி. அவர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் படிக்க அவர் பயன்பட்டது அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீடு. இன்று அதன் பிறகு அவர் இன்று பணி ஆணையினை பெறுகிறார். அந்த பணி ஆணைக்கு நம் தளபதி அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் ஆணை. இங்கு எங்கு திராவிட மாடல் உங்களை ஏமாற்றியது? இப்படி பொய்யான மாடல்கள் பல இருக்கலாம். திராவிட மாடல் என்றுமே சமூக நீதியும் சமத்துவத்தையும் நிலைநிறுத்துவதில் மட்டுமே தான் இருக்கும். இங்கு உங்களின் மோடி மஸ்தான் வேலை என்னை போன்ற திராவிட இயக்க போராளிகள் இருக்கும் வரை செல்லாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.